போதை பழக்கத்தால் நான் ஏற்படக்கூடிய தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன் நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன் மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன் போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை போதைப் பொருட்களின் உற்பத்தி நுகர்வு பயன்பாடு ஆகியவற்றுக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் பேரவர்கள் அரசுக்கு துணை நிற்பேன் மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்வில் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றிலிருந்து மூலமாற உறுதி கூறுகிறேன் வணக்கம்